கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே கடந்த ஐந்து வருடமாக தமக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்து வந்த சித்தப்பா மற்றும் அவரது மகன் குறித்தும் அதற்கு உடந்தையாக இருந்த தனது தாய் குறித்தும் பதினைந்து வயது சிறுமி அளித்த புகாரின் பெயரில் போலீசார் மூவரையும் கைது செய்துள்ளனர். கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே கரையான்பட்டியில் உள்ள அரசு பள்ளியில் குளித்தலை மகளிர் காவல்துறையின் சார்பாக பெண்கள் பாலியல் துன்புறுத்தல் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. அப்போது போலீசாரிடம் பதினைந்து வயது சிறுமி ஒருவர் கடந்த ஐந்து வருடங்களாக தம்மையும் எனது சகோதரியையும் சித்தப்பா முறை கொண்ட செல்வம் மற்றும் அவரது பதினேழு வயது மகன் பாலியல் ரீதியாக துன்புறுத்துவதாகவும் இது குறித்து தாய் ஜோதியிடம் கூறிய போது அவர் அவர்களின் ஆசைக்கு இணங்குமாறு கூறியதாகவும் புகார் தெரிவித்தார். இதையடுத்து மூவரையும் கைது செய்து போலீசார் அவர்களிடம் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கல்லூரி மாணவியின் ஆபாச படத்தை வெளியிடுவதாக கூறி மிரட்டிய மகன் மற்றும் அவரது தந்தையை போலீசார் கைது செய்துள்ளனர். மும்பையைச் சேர்ந்த கல்லூரி மாணவி விடுமுறைக்காக சென்னை வளசரவாக்கத்தில் உள்ள உறவினர் வீட்டில் தங்கியிருக்கிறார். அப்போது இன்ஸ்டாகிராம் மூலமாக கன்னியாகுமரியைச் சேர்ந்த சுஜித் என்ற இளைஞருடன் பழக்கம் ஏற்பட்டிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து மாணவியின் ஆபாச படத்தை பெற்று அதனை வைத்து மாணவியை மிரட்டி வந்திருக்கிறார். இந்நிலையில் ஐம்பதாயிரம் ரூபாய் தரக்கோரி மாணவியை மிரட்டியிருக்கிறார். பணம் கொடுக்கவில்லை என்றால் ஆபாச படத்தை இணையத்தில் வெளியிடுவதாக மிரட்டியுள்ளார். இதனைத் தொடர்ந்து மாணவி அளித்த புகாரின் அடிப்படையில் சுஜித் மற்றும் இதற்கு உடந்தையாக இருந்த அவரது தந்தை வின்சென்ட் ஆகியோரை போலீசார் கைது செய்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.